ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நடந்த ஒரு உண்மை சம்பவம். திருமணமான ஒரு தம்பதிகள், அவங்களுக்கு 1-2 வருடங்கள் ஆயிருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த சகோதரன் நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். காலையில் போனால் மதியம் சற்று ஒரு சில நிமிடங்கள் மதிய உணவுக்கு வருவார். மறுபடியும் இரவு நேரம்தான் கடை அடைச்சிட்டு வருவார். ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த குடும்பம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் திடீரென்று அவர் சற்று தலைவலி வந்ததுனால முன்கூட்டியே கொஞ்சம் கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வரார். அவர் வீட்டுக்கு வரும்போது தெருவில் உள்ள நுழைகிறார். அப்படி அங்கே பார்க்கிறார், வீட்டிலிருந்து ஒரு வாலிபன் இறங்கி வருகிறான். வந்து அவன் ஒரு முடுக்கில் அவன் போயிட்டான். இவருக்கு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, ஏற்கனவே தலைவலியில் வாராரு. நான் இல்லாத நேரத்தில் எப்படி அவன் வீட்டிலேருந்து உள்ளே வாரான்? இவன் யாரு? என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணி விட்டாள், இவளை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணான். வீட்டுக்கு போனா அவ கேட்டா, என்ன திடீர்னு வந்துட்டீங்க, உங்களுக்கு காஃபி போட்டு தட்டுமா? ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாய் படுத்து விட்டான். அவன் நினச்சான் அன்னைக்கு நைட்டோட இவளை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு திட்டம் பண்ணினான். நல்லா கவனிங்க. எது வேணுமா உங்களுக்கு? கஞ்சி வேணுமா? வேண்டான்ட்டான். காஃபி வேணுமா? வேண்டான்ட்டான். அவன் திட்டம் பண்ண இவளை எப்படியாவது கொன்றுடணும் அப்படின்னு திட்டம் பண்ணான். ராத்திரி நல்லா தூங்கிட்டான். அயர்ந்த நித்திரை அவன் பண்ணிவிட்டான். காலையில் வரும் விழிக்கலை. அருமையான சகோதரி எழும்பி காலையில் எழும்பி நல்லா குளித்து அழகாக திக்க ட்ரெஸ் பண்ணி கையில் காஃபியோடு போய் எழுப்புனாங்க. எழும்புன உடனே பார்க்குறான், மனைவி காலையில் ஒரு நாள் இல்லாத மாதிரி நல்ல புது வஸ்திரம் தரித்து எங்கேயோ போகிற மாதிரி. அவன் கேட்டான், அவனுக்கு சந்தேகமாகி விட்டது, இவன் எங்கே போக போகிறாளா, என்ன நீ காலையில் ட்ரெஸ் பண்ணியிருக்க? அவ சொன்னா, ஒரு சர்ப்ரைஸ், இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டே தெரியுமா, உங்களை விஷ் பண்ண தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு புது ட்ரெஸ்ஸை கையில் கொடுத்தாள். கொடுத்து சொன்னால், நேற்று சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம பக்கத்து தெருவில் உள்ள டெய்லர்கிட்ட உங்களுக்கே தெரியாமல் நான் உங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு அளவில் அழகான நீங்கள் விரும்புகிற கலரில் ட்ரெஸ்ஸை தைச்சிருக்கேன். நேற்று சாயங்காலம் 4 மணிக்கு தான் அந்த டெய்லர் தந்துட்டு போனான். ரொம்ப வருத்தப்பட்டான். ச்சே, இவ்வளவு நல்ல மனைவியை நான் தப்பாக எண்ணி கொலை செய்ய பார்த்தனே, ஆண்டவரே என்னை மன்னிங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். பாருங்க, புருஷன் மனைவியாய் கர்த்தர் இணைத்த நோக்கம் என்ன தெரியுமா? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். தமிழ் பைபிளில் அப்படியே லெஃப்டில் பாருங்க, 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் அழிவீர்கள், அப்படி செய்யாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஒருத்தர் பாரத்தை ஒருத்தர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
புருஷனை மனைவி புரிந்து கொள்ளுங்கள், மனைவியை புருஷன் புரிந்து கொள்ளுங்கள். சந்தேகத்திற்கு இடம் கூடாதிருங்கள். உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். தோத்திரம். கஷ்டத்தோடு கண்ணீரோடு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கீங்களா? சரியா குடும்பத்தை நடத்துங்க. ஒருத்தர் பாரத்தை ஒருத்தர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை குடும்பமாய் இணைத்தது நோக்கம் உண்டு, சித்தம் உண்டு, திட்டம் உண்டு. அதை கண்டுபிடித்து ஆசீர்வாதமாய் வாழுங்கள். உங்கள் தலைமுறை தலைமுறையாய் வருக தாமதிக்குமானால் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். God bless you. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் விசேஷமாய் குடும்பத்துக்குள் வருகிற எல்லா சந்தேகத்தின் ஆவிகளை கடிந்து கொண்டு நான் ஜெபிக்கிறேன். புருஷனை மனைவி நம்ப, மனைவியை புருஷன் நம்ப, ஆண்டவரை முழு குடும்பமாய் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற கிருபை தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க. வேலை, வியாபாரம், தொழில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம் கிருபை தாரும். இந்த திருமண நாள், பிறந்த நாள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. வெளியிடங்களில் தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். தேவைகளெல்லாம் சந்தியும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், குடும்பமாய் செழிக்கட்டும். உபாகமம் 28 சங்கீதம் 128 சொல்லப்பட்ட குடும்ப ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் மேல் வந்து தங்கட்டும். ஆசீர்வதியும், தேவைகளெல்லாம் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.